Hi viewers, K two eighteen b என்ற ஒரு எக்ஸோபிளானட்டில், அதாவது சூரிய மண்டலத்திற்கு அப்பால் கண்டுபிடிக்கப்பட்ட ஒரு பிளானட்டில் முதன் முதலாக மீத்தேன் மற்றும் கார்பன் டை ஆக்சைடு கொண்ட ஒரு வாயு மண்டலம், வளிமண்டலம் இருப்பதை ஜேம்ஸ் வெப் தொலைக்காட்டி அண்மையில் கண்டுபிடித்துள்ளது. சாதாரணமாக ஒரு எக்ஸோபிளானட்டில் மீத்தேன், கார்பன் டை ஆக்சைடு போன்ற வாயுக்கள் காணப்படுவது அங்கு உயிர் வாழ்க்கைக்கு சப்போர்ட்டாக, உயிர் வாழ்க்கை நிகழ்வதற்கு சப்போர்ட் பண்ணுவதாக இருக்கும் என்று கருதப்படுகின்றது. எமது பூமியின் ஆரம்ப காலத்திலும் உயிர்களின் தோற்றம் இந்த வாயுக்களினாலும் இந்த மூலக்கூறுகளினாலும் தான் நிகழ்ந்தது என்பது குறிப்பிடத்தக்கது. ஆகவே முதன் முதலாக இந்த ஜேம்ஸ் வெப் தொலைக்காட்டியானது K two eighteen B என்ற எக்ஸோபிளானட்டில் இந்த மீத்தேன் மற்றும் கார்பன் டை ஆக்சைடு என்பவற்றை டிடெக்ட் பண்ணி உள்ளது ஒரு சிறந்த அறிகுறியாக காணப்படுகின்றது. என்ற போதிலும் இந்த K two eighteen B என்ற எக்ஸோபிளானட் ஆனது எமது பூமியை போன்று சுமார் இரண்டு தசம் ஆறு மடங்கு மிகப்பெரியதாக உள்ளது. அதாவது எமது பூமியினதும் நெப்டியூனிக்கும் இடையிலான ஒரு சைஸினை கொண்டுள்ளது. இவ்வாறான ஒரு சைஸில் ஒரு அளவில் எந்த ஒரு பிளானட்டும் எமது சூரிய மண்டலத்தில் இல்லை. எனவே இது பூமியை விட இரண்டு தசம் ஆறு மடங்கு, இரண்டரை மடங்கு வரை பெரிய ஒரு பிளானட்டாக இருப்பதனால் இது பூமியை போன்றே லைட் லைஃப் சப்போர்ட்டிங் பிளானட்டாக இருக்குமா என்ற சந்தேகம் நிகழ்கின்றது. ஏனென்றால் லைஃப் சப்போர்ட் ஆக வேண்டுமென்றால் பூமியை மாதிரி தரை உள்ள பிளானட்கள் காணப்பட வேண்டும். பூமியை விட சுமார் இரண்டு மடங்கு பெரிய பிளானட்ஸ்கள் தரைப்பரப்பு உள்ள பூமியை மாதிரியே தரைகளும் மலையும் குன்றுகளும் உள்ள பிளானட் பிளானட்களாக காணப்பட மாட்டாது. மற்றும் இந்த K two eighteen B என்ற பிளானட் ஆனது தனது தாய் நட்சத்திரமான K two eighteen என்ற நட்சத்திரத்தினை ஒரு ஹெபிட்டபிள் ஜோன் எனப்படும் நீர் திரவ நிலையில் இருக்கக்கூடிய அந்த இடத்தில்தான், அந்த தொலைவில்தான் சுற்றி கொண்டு இருக்கின்றது. இதுவும் ஒரு சிறந்த அறிகுறிதான் லைஃப் காணப்படுவதற்கு. மற்றும் இந்த பிளானட் ஆனது எமது பூமியில் இருந்து சுமார் நூற்றி இருபது லைட் இயர்ஸ் தொலைவில், நூற்றி இருபது ஒளியாண்டுகள் தொலைவில் அமைந்துள்ளது. விண்வெளியில் உள்ள மிகப்பெரிய தூரங்களுடன் ஒப்பிட்டால் இது ஒரு சிறிய தூரம் என்றே கூறலாம். மேலும் இவ்வாறான பிளானட்ஸ்கள், இவ்வாறான அதாவது K two eighteen B போன்ற பிளானட்ஸ்கள் எமது சூரிய மண்டலத்தில் இல்லாததனால் இவ்வாறான பிளானட்களுக்கு விஞ்ஞானிகள், இந்த சைஸில் உள்ள பிளானட்களுக்கு விஞ்ஞானிகள் ஹைசியன் வேர்ல்டு, ஹைசியன் எக்ஸோபிளானட் என்று பெயரிட்டுள்ளனர். ஹைசியன் என்பதன் அர்த்தம் என்னவென்றால் ஹைட்ரஜன் வாயுவை அதிகமாக கொண்டதும் மற்றும் நீரை கொண்ட ஓஷியன்களை, சமுத்திரங்களை முற்றுமுழுதாக கொண்டதுமான உலகங்கள் ஆகும். ஆகவே இந்த பிளானட்டானது K two eighteen b என்ற பிளானட் ஆனது முற்றுமுழுதாக மீத்தேன், கார்பன் டை ஆக்சைடு மற்றும் ஹைட்ரஜன் வாயுக்களை கொண்ட வளிமண்டலத்தையும் மற்றும் நீரை, நீர் என்பது ஆக்சிஜன் மற்றும் ஹைட்ரஜன் இணைந்து உருவாவது, மற்றும் நீரை மையமாக கொண்ட சமுத்திரங்களையும் முழு பிளானட்டிலும் கொண்டதாக அமைந்திருக்கலாம். அத்துடன் இது பூமியை விட இரண்டரை மடங்கு பெரிதாக உள்ளதனால் பூமியையும் விட மிகப்பெரிய ஒரு கோர், ஒரு மையப்பகுதி இந்த பிளானட்டில் காணப்படலாம் என்றும் இந்த ஆய்வுகள் தெரிவிக்கின்றன. என்ற போதிலும் இந்த பிளானட்டில் நிகழும் இந்த ஐசியன் சாரி இந்த ஹைசியன் என்ற அந்த நிலையானது, அதாவது ஹைட்ரஜன் ஹைட்ரஜன் வாயுவை கொண்ட வாயு வாயுமண்டலம் மற்றும் நீரை கொண்ட ஓஷியன், இந்த நிலைமையானது உயிர்களுக்கு சப்போர்ட் பண்ணுவதற்கு ஒரு காரணமாக கூட இருக்கலாம். இந்த சமுத்திரங்களின் கீழே, இந்த சமுத்திரங்களுக்கு உள்ளே எமது பூமியில் காணப்படும் சமுத்திரங்களில் வாழும் உயிரினங்கள் மாதிரியான உயிரினங்கள் வாழ்வதற்கான சாத்தியங்கள் உண்டு. மற்றும் இந்த பிளானட்ஸில் தரை என்பது காணப்பட மாட்டாது. முற்றுமுழுதாக இது வாயுக்களாலும் மற்றும் ஓஷியனினாலும் சமுத்திரத்தினாலும் சூழ்ந்துள்ளதாக காணப்படுகின்றது. மேலும் இந்த பிளானட்டில் அமோனியா வாயுவினையும் மீத்தேன் மற்றும் கார்பன் டை ஆக்சைடு வாயுவிற்கு மேலதிகமாக ஜேம்ஸ் வெப் தொலைக்காட்டி டிடெக்ட் பண்ணி உள்ளது. இந்த அமோனியா, மீத்தேன் மற்றும் கார்பன் டை ஆக்சைடு என்பவை உயிர் வாழ்க்கைக்கு முக்கியமான மூலக்கூறுகள் என்பதை நாம் அறிவோம். என்ற போதிலும் இந்த பிளானட் பூமியை விட இரண்டு தசம் ஆறு மடங்கு பெரிதாக உள்ளது. அதில் உயிர் வாழ்க்கை நிகழ்வதற்கான சாத்தியம் இருக்குமா என்ற சந்தேகத்தை தோற்றுவித்தாலும் இதில் உள்ள ஏனைய கண்டிஷன்கள், அதாவது இதில் ஒரு ஹைஷியன் ஓஷியன் காணப்படுவது மற்றும் மீத்தேன், கார்பன் டை ஆக்சைடு, அமோனியா போன்றவை காணப்படுவதும் இதில் ஏதோ ஒரு வகையில் உயிர் வாழ்க்கை நிகழக்கூடும் என்ற ஒரு ஆர்வத்தையும் விஞ்ஞானிகள் மத்தியில் ஏற்படுத்தி உள்ளது. எனவே இந்த வீடியோவின் ஊடாக ஜேம்ஸ் வெப் தொலைக்காட்டியினால் நிகழ்த்தப்பட்ட K two eighteen B என்ற பிளானட்டில் கார்பன் டை ஆக்சைடு மற்றும் மீத்தேன் மற்றும் அமோனியா உட்பட்ட வாயுக்கள் உட்பட்ட அட்மாஸ்பியர் வளிமண்டலம் கண்டுபிடிக்கிறது கண்டுபிடிக்கப்பட்டது குறித்து நாம் பார்த்தோம். இது மாதிரியான சுவாரஸ்யமான வீடியோக்களுக்காக தொடர்ந்தும் எம்முடன் இணைந்திருங்கள்.